ஓம் சாந்தி. இன்னைக்கு நாம திருப்தி அப்படிங்கிற ஒரு உயர்ந்த பண்பை பற்றி நாம பார்க்கலாம். திருப்தி அப்படிங்கிறது நம்ம வாழ்க்கைக்கு தேவையான நற்பண்புகள்ல ஒரு முக்கியமான பண்பு அப்படின்னு சொல்லலாம். திருப்தி அப்படிங்கிறது மன நிறைவு அப்படின்னு சொல்லலாம். மன நிறைவு அப்படிங்கிறது நம்ம வாழ்க்கையில நமக்கு இறைவன் என்ன கொடுத்துருக்கிறாரோ, நம்ம எல்லாருக்குமே இறைவன் கொடுத்து தான் இருக்கிறார். ஸோ என்ன கொடுத்துருக்கிறாரோ என்கிட்ட நல்லா இருக்குது அப்படின்னு உணர்ந்து அதை மகிழ்ச்சியா பெருமையா பாராட்டி எடுத்துக்கொள்றது தான் மன நிறைவு அப்படின்னு சொல்றது. நம்ம வாழ்க்கையில சின்ன சின்ன விஷயங்கள்ல கூட நம்ம மகிழ்ச்சியா நம்மளால இருக்க முடியும். அதுக்கு காரணம் என்கிட்ட நிறைய இருக்கு, நிறைஞ்சு இருக்கு, உண்மையில கொடுத்துருக்கிறாரு. அந்த மாதிரி எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு மனப்பான்மை நமக்கு முதல்ல வேணும். ஸோ அந்த மாதிரி ஒரு மனப்பான்மையை நம்ம அமைச்சுக்கணும் அப்படின்னா இந்த உலகத்துல நம்ம யாரோடையும் நம்மளை தொடர்பு படுத்தி பார்க்கக்கூடாது, அதாவது கம்பேர் பண்ணி பார்க்கக்கூடாது. அவங்க கிட்ட நிறைய பணம் இருக்கு, அவங்க எவ்வளோ ஒரு அந்தஸ்துல இருக்காங்க, நம்மளும் அந்த மாதிரி பணக்காரர்களாக ஆகணும், நம்மும் அந்த மாதிரி ஒரு அந்தஸ்துடையவர்களாக ஆகணும் அப்படின்னு நீங்க கம்பேர் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா எப்பொழுதுமே நம்ம திருப்தியானவர்களாக ஆகவே முடியாது. இறைவன் நம்ம எல்லாருக்குமே என்ன எவ்வளோ தேவையோ அதை கொடுத்து தான் இருக்கிறாரு. ஆனா இந்த மாதிரி ஒரு கம்பேர் பண்ணி பார்க்கும் பொழுது நம்மக்கிட்ட இருக்கிறத நம்ம மறந்து போயிடுறோம். நிறைய வேணும் வேணும், நிறைய பணம் வேணும், நிறைய அந்தஸ்து வேணும், நிறைய உடைமைகள் வேணும், இதையெல்லாம் நம்மக்கிட்ட இருக்குது, இன்னும் வேணும் வேணும் அப்படின்னு நம்ம நினைக்கும் பொழுது என்ன ஆகுது அப்படின்னா ஒரு நிறைவான வாழ்க்கைய, ஒரு மகிழ்ச்சியான திருப்தியான வாழ்க்கைய நம்மளால வாழ முடியறது இல்லை. ஒரு ஆடம்பரமான ஆடையோ, விலை உயர்ந்த ஆடையோ, இல்லை விலை உயர்ந்த காரோ நமக்கு மகிழ்ச்சியை கொடுக்கறது கிடையாது. ஆனா நான் மகிழ்ச்சியா இருக்கிறதுக்கு இந்த மாதிரி ஆடம்பரமான ஆடையை நம்ம அணிஞ்சுக்கணும், இந்த மாதிரி ஒரு அந்தஸ்துல நம்ம இருக்கணும், இப்படிப்பட்ட விலை உயர்ந்த கார் இருந்தாதான் நான் மகிழ்ச்சியா இருக்க முடியும் அப்படின்னு என்ன பண்ணியிருக்கிறாங்க, நமக்கு திணிக்கப்பட்டிருக்கிறாங்க. இதெல்லாம் இருந்தாதான் திருப்தியா இருக்க முடியும், மகிழ்ச்சியா இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி. அப்படி திணிக்கப்பட்டதுனால நம்மக்கிட்ட இருக்கிறத வச்சு நம்மளால சந்தோஷமா திருப்தியா நம்ம இருக்கிறத மறந்துடுறோம். உண்மையிலேயே விலை உயர்ந்த காருகளோ ஆடம்பரமான ஆடைகளோ நமக்கு மன நிறைவை சந்தோஷத்தை கொடுக்கறதே கிடையாது. மாறாக இதன் மூலமாக என்ன ஆகுது அப்படின்னா மன அழுத்தங்களும் மன கவலைகளும் தான் நமக்கு அதிகமாகுது. ஸோ இதை யாருமே நம்ம புரிந்து கொள்றது கிடையாது. நம்ம வாழ்க்கையை நம்ம மன நிறைவோட திருப்தியோட சந்தோஷமா நம்ம இருக்கணும் அப்படின்னா நம்ம வாழ்க்கையை எளிமையாக ஆக்க நம்ம பழகணும்.
அதிகமான உடைமைகள், தேவையில்லாத உடைமைகள், இது எல்லாத்தையுமே குறைத்து கொண்டு நம்ம வாழ்க்கைக்கு எது முக்கியமான தேவைகள், அத்தியாவசிய தேவைகள் என்னவோ அதுல நம்ம கவனம் கொடுத்தோம் அப்படின்னா மகிழ்ச்சியான ஒரு நிறைந்த வாழ்க்கையை நம்மளால கண்டிப்பாக வாழ முடியும். ஆகையினால நம்ம மன நிறைவோட சந்தோஷமாக வாழ்வதற்கு முயற்சி செய்வோம். நமக்கு இறைவன் கொடுத்தது என்னவோ அதை திருப்தியாக பாராட்டி மகிழ்ச்சியா நம்ம திருப்தியாக இருப்போம். நல்லது. ஓம் சாந்தி.